அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவுல மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனுடைய அருளை பெறுவதற்கு நாம் வீட்டிலேயே நம்ம செய்யற ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பணம்ன்றது நம்ம வாழ்வுல எல்லாருக்கும் ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றாக ஆகிவிட்டது. முன்னாடிலாம் நம்ம வாழ்றதுக்கு பணம் தேவையா இருந்தது. இப்போ பணம் இருந்தாதான் வாழவே முடியும் அப்படின்ற சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அதனால அந்த பணத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, சம்பாதித்த பணம் நம்ம கிட்ட எப்படி நிலைத்து நம்ம வீட்டுல தங்கி இருக்கணும், அதற்கு இந்த மகாலட்சுமியினுடைய அருளையும் சுக்கிரனுடைய அருளையும் சேர்ந்து நம்ம எப்படி பெறுவது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத இருக்க அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பணம் என்பது நம்ம தேவைக்கு ஏற்றாற் போல வீட்டுல இருந்தாதான் அந்த குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த பணம் என்பது தாராளமாக நம்ம கிட்ட கையில புழங்கறதுக்கும் செல்வ செழிப்போட நம்ம இல்லத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு நமக்கு மகாலட்சுமியினுடைய அருள் முதல்ல முக்கியமா தேவை. அதன் பிறகு அந்த சேர்த்த செல்வத்தையும் பணத்தையும் அனுபவிக்கிறதுக்கு அந்த அமைப்பையும் ஆற்றலையும் நமக்கு யார் தருவாரு? சுக்கிர பகவான் தருவாரு. சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம சம்பாதித்த பணத்தையும் செல்வத்தையும் நம்மளால அனுபவிக்கவே முடியும். அதனால மகாலட்சுமியினுடைய அருளையும் சுக்கிரனுடைய அருளையும் சேர்ந்து பெறுவதற்கு தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு தேவையானது வெறும் 3 ஏலக்காய் மட்டும்தான். இந்த 3 ஏலக்காயை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க தொடங்குற நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். அந்த வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருப்பது மிகவும் விசேஷம். இந்த வெள்ளிக்கிழமை அன்று காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாகவே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நான் முன்பே சொல்லிவிட்டேன், 3 ஏலக்காய் மட்டுமே போதும் என்று. காலையில அதிகாலையில எழுந்து நீங்க உங்களுடைய நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்து கொண்டு வெள்ளிக்கிழமையில் காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக கண்டிப்பாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும். அதற்கு 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளாக மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஒரு தட்டுல இந்த 3 ஏலக்காயை மட்டும் வைத்து மகாலட்சுமி தாயாரிடமும் சுக்கிர பகவானிடமும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் தேவைக்கு ஏற்றாற் போல உங்கள் இல்லத்துல பணமும் செல்வமும் நிறைந்து இருக்கணும், அந்த நிறைந்த செல்வம் நிலைத்து இருக்கணும் அப்படின்றத நீங்க அந்த வேண்டுதலை வைத்து மனதார மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டும் போது இந்த மகாலட்சுமியுடைய அம்சமான அந்த ஏலக்காயை வைத்து நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து இது போல் 11 வெள்ளிக்கிழமைகள் வேண்டி வர நிச்சயமாக உங்க வீட்டுல எப்பயுமே பணமும் செல்வமும் நல்ல செல்வ செழிப்பும் சுபிக்ஷத்துடனும் இருக்கும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய இந்த ஏலக்காயை வைத்து வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்யும் இந்த parigaram, இந்த பிரார்த்தனை என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமியினுடைய அருளும் சுக்கிரனுடைய அருளும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைப்பதுடன் பணம் எந்த திசையிலிருந்து வருகிறது என்று தெரியாத அளவுக்கு தொடர்ந்து உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு சுக்கிரன் யோகம்தான். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவு மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.